Mahanadhi சீரியலோட அப்கமிங் ப்ரொமோ ரிலீஸ் ஆகிருக்குங்க. இந்த ப்ரொமோவில் நம்ம காவேரி நிவீனை போய் மீட் பண்ணி நீ வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் nivin இருந்துக்கிட்டு இல்லை இல்லை முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் காவேரி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை நாளைக்கு நான் யமுனாவை அழைச்சிக்கிட்டு பொன்னியம்மன் கோயிலுக்கு வருவேன், அங்கே நீனும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் கிட்ட வந்து நம்ம காவேரி என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு, நாளைக்கு நீங்களே வந்து பாருங்கள், உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். விஜய் சொல்ல போய் தானே nivin வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ விஜய்க்கு வந்து இது ஒரு அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னா நம்ம விஜய்க்கு ரொம்பவுமே சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் காவேரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் புரிஞ்சிக்காமையே இருக்காங்க. இதுக்கு காரணம் நம்ம விஜயும் வந்து ஓப்பனாக இன்னும் காவேரி கிட்ட பேசாதது தான். நடுப்புற இந்த raagini என்ன குட்டி கலாட்டா பண்ணி வைக்க போகுது அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.